வணக்கம் நேயர்களே, A Q S E குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இந்த சேனலை ஷேர் செய்யுங்கள். அவலூர்பேட்டையில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் நாற்பத்தி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒரு ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஆயிரத்தி நூறு கிலோ பதிவானது. கள்ளக்குறிச்சியில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் முப்பத்தி நான்கு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு நாலாயிரம் கிலோ பதிவானது. தியாகதுர்க்கத்தில் ஒரு கிலோ உளுந்து குறைந்தபட்சம் இருபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பது ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு இரண்டாயிரம் கிலோ பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.